ஒரு அழகான கிராமத்தில் ஒரு பெரிய மரத்தில் குருவி தனது குட்டியுடன் வாழ்ந்து வந்தது. அந்த மரம் ஆற்றுப்பக்கத்தில் செழித்து வளர்ந்து இருந்தது. குருவியின் குட்டி தன் சிறு சிறு தோழர்களுடன் விளையாடி மகிழ்ந்து இருந்தது. ஒரு நாள் குட்டி எப்போதும் போல தன் அம்மாவுடன் ஆற்றுப்பக்கம் சென்று விளையாடியது. அங்கே குட்டி ஒரு அழகான மலரை பார்த்தது. அது அந்த மலரை தன் அன்னைக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது. அம்மா, பாருங்க, இந்த மலர் எவ்வளவு அழகாய் இருக்கு. குட்டி குருவி மகிழ்ச்சியுடன் கூறியது. ஆமாம், அது உண்மையிலேயே அழகானது, குருவி சிரித்து கொண்டே பதிலளித்தது. குட்டி குருவி அந்த மலரை கையில் எடுத்து தன் அன்னைக்கு அளித்தது. குருவி மலரை பார்த்து சந்தோஷமடைந்தது. நீ எப்போதும் இப்படி கற்றுக்கொண்டு நீ வளர்ந்து வரவேண்டியவள் என்றாள். நாட்கள் கடந்து குட்டி குருவி பெரியவளானாள். குருவியின் அறிவுரை மற்றும் அன்பினால் குட்டி தன்னம்பிக்கை மற்றும் நல்லுணர்வுகளை வளர்த்து கொண்டாள். ஒரு முறை ஒரு பெரிய புயல் வந்து மரங்களை நொறுக்கி விட்டது. அப்பொழுது குட்டி குருவி தன்னுடைய தாயின் பாதுகாப்பில் இருந்து தப்பிக்க வேண்டும் என்று அறிந்து தன்னுடைய தாயிடம் சென்றாள். அம்மா, நான் உங்களை காப்பாற்ற வேண்டும் என்றாள். உன் துணிச்சல் மற்றும் அன்பு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியளிக்கிறது, குருவி கூறினாள். குட்டி குருவி தன்னுடைய தாயை பாதுகாப்பாக ஒரு இடத்திற்கு அழைத்துச் சென்று விட்டது. புயல் முடிந்தபின் அவைகள் மீண்டும் தங்கள் வாழ்வை ஆரம்பித்தன. இந்த சிறுகதை மூலம் எப்போதும் கற்றுக்கொண்டு தைரியமாக செயல்பட்டு தாயின் அன்பையும் அறிவுரையையும் நம்பி செயல்பட வேண்டும் என்பதை கூறுகிறது.